Allah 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 Allah.
அது இரவுண்டே அண்ணல் பெருமானார் சொல்லிட்டாங்க. அது அனஸ் ராவியா இருக்கிறார்.
அதில் வணக்கம் புரிவதும் அவனுடைய நல்லுதவியை கொண்டே எளிதாக முடியும்.
கட்டாயம் அல்லாஹ்வுடைய உதவி இல்லாட்டி ஒண்ணும் முடியாது.
அவ்வாறு இல்லையானால் முழுமையான வழிகாட்டியாகிய ஆன்மீக குருவின் மூலமும் பாக்கியம் பெறாதவர்களுக்கு வேறு என்ன பலன் கிடைக்க முடியும்?
முனாசிபத்து நானு.
ஒரு கவிதையுடைய வார்த்தை, ஒரு கவிதையுடைய வார்த்தையை எடுத்து போடுறாங்க.
ஆமா, அப்படியா?
அது முதல் அடி, ரெண்டாவது அடி வந்து இந்த சிக்கந்தர், ரெண்டு அடியும் எடுத்து போட்டு இந்த மாதிரி தான்
இது தாங்க அதுக்கு விளக்கம் சொல்லு.
எப்படி ஷேக
லைலத்துல் கத்ர் கிடைச்சும் அதுல அல்லாஹ்வுடைய அருளை அடையாதவங்களுக்கு ரெண்டு உதாரணம் சொல்லுவாங்க. ஒரு உதாரணம் என்னன்னா, காமிலான ஷேக் கிடைச்சும் அவங்கள பயனடையல அவரை மாதிரி.
பயனடைந்த அவங்கள கொண்டு பிரயோஜனம் இல்லை.
இன்னொருத்தர் வந்து மாவுல் ஹயாத்துல, அந்த மாவுல் ஹயாத்துல இருந்து ஆப ஹயாத்துல இருந்து வெளியே வர்றாரு, தாகமா வெளியே வர்றாரு ஒருத்தர்.
சுபஹான்
அங்கேயே இருந்துகிட்டு வெளியே தாகமா வந்தா எப்படியோ அது மாதிரி அது ரெண்டு உதாரணம்.
அல்லாஹ். அந்த மாதிரி புனிதமிக்க லைலத்துல் கத்ர் கிடைத்தும் அதன் பயன்படுத்தாத யார்? அல்லாஹ் அவனுடைய முழு பலனை நம்ம அனைவருக்கும்
ஆமீன் ஆமீன் ஆமீன். நான் பருவ வயதை அடைந்த பின் எனக்கு
அருமை சஹாபாக்களுக்கு லைலத்துல் கத்ர் கிடைச்சிச்சா? அதாவது நான் அஸ்ஹாபுல் பத்ரின்னு கேட்டேன். ஏன்னா பத்ரி யுத்தம் போற 17ல நடந்துச்சு. அதுல ஷஹீதா போனாங்களே அன்சாரும் முஹாஜிரும் 14 பேர். அவங்களுக்கு லைலத்துல் கத்ர் ஒரு லைலத்துல் கத்ர் ஆகிலும் கிடைத்துதான் தான் தாத்தீல் செஞ்சு சொன்ன. அப்ப லைலத்துல் கத்ருடைய சிறப்பு அண்ணல் பெருமானார் எப்ப அதை வெளியாக்குனாங்க? அதாவது இன்னா அன்சல்னா சூரா எப்ப நாசிலாச்சுக்கு அது மக்கியா மதனியா?
குரான்ல போட்டு குரான் பார்த்தா
ஆமா பாருங்க, தர்ஜுமா பாருங்க. நீங்க இருங்க சார், அடுத்தவங்களை பார்க்க அவங்க ரம்ச பாக்குறா, நீங்களே பாயிட்டீங்க. கேட்கறதுக்கு காரணம் விளங்கும் என்ன? அப்படி அவர்களுக்கு கிடைக்க இல்லைன்னு சொன்னா இன்னான் சூரா மக்கியா மதனியா பாருங்க.
மக்கி. அப்ப என்ன சொல்ல மக்காவில் இறங்கிடுச்சு. அப்ப கபல ஹிஜரத்தா பாத ஹிஜரத்தா அது சொல்ல முடியாது.
கபுல ஹிஜ்ரத் தான் மக்கின்னு சொல்றாரு.
ஆமா,
கபுல ஹிஜ்ரத் தான் மக்கின்னு பேர். அது முன்னால் யாராலும் சரி,
ஏன் ஹஜ்ஜத்துல் வதாவுல குர்ஆன் நாசில் ஆச்சு
அப்படி இருந்தா மதனின்னு தான் பேர். கபுல ஹிஜ்ரத்துக்கு மக்கின்னு பேர், கபுல மதனின்னு பேர்.
அப்படியா? அப்படி சொல்லிட்டாங்களா? அப்ப இது மக்கின்னா கபல ஹிஜ்ரத். அப்ப கபல ஹிஜ்ரத்து ரமலானுடைய சிறப்பு வந்துருச்சு. நோன்பு கடமையானது ஹிஜ்ரத்துக்கு பிறகு. அப்ப ரமலானுடைய சிறப்பு முந்தி இருந்தது, இன்னும் இறங்கிச்சு. அப்ப அவர்களுக்கு லைலத்துல் கத்ர் கிடைச்சுதான் இருக்கு. என்ன கியாச கொண்டு இருக்கு. மக்கியா இருந்தா, அந்த சூரா மக்கியா இருந்தா அதுல லைலத்துல் கத்ருடைய உயர்வு வந்துருச்சு இல்ல. நோன்பு நம்ம பிறந்தானது பின்னால லைலத்துல் கத்ருடைய சிறப்பு முன்கூட்டி நாசில் ஆயிருந்தா அப்ப மக்காவில் இருக்கும்போது சஹாபாக்கள் பல லைலத்துல் கத்ர் கொண்டாடி இருக்கிறாங்களே கப்ல ஹிஜ்ரத்து. பதில் சஹாபாக்களுக்கு பதில ஷஹீதா போனதுனால அதுக்கு பிறகு லைலத்துல் கத்ர் கிடைச்சு, முன்னால கிடைச்சிச்சு. சரி, ஒரு சந்தேகம் ரொம்ப நாளா தெரிஞ்சாச்சு. மக்கி மதனி விளங்குதுங்களா? மற்ற எல்லா நபிமார்களுக்கும் வேதம் குறிப்பிட்ட இடத்துல இருந்து வாங்கிட்டு போயிடும்.
சுப்ஹானல்லாஹ்.
தாவூதை நீங்க வாங்க ஜபூரை வாங்கிட்டு போ, ஈசாவை நீங்க இஞ்சியில ஒப்புக்கொள்ளும், மூசாவை நீங்க தூர்சினா மலைக்கு வாங்க, ஆல்கல் அல்வா ஒட்டாள கீழே கோவத்துக்கு நீங்க தூர்சினா மலை, ஹபீபை நீங்க எங்கேயும் வரணும். நீங்க மக்காவில் இருந்தா உங்களை தேடி மக்காவுக்கு வந்துடும், நீங்க மதீனாவில் இருந்தா மதீனாவுக்கு வந்துடும்.
वाह वाह, सुभान अल्लाह, माशा
குரான் அதனாலதான் மக்கி மதனி. வஹி தானம்மா, வஹி கைர நபிக்கு வராது இல்ல. அப்ப nabi makka வில் இருந்தா மக்காவுக்கு குரான் தேடி, மதீனாவுக்கு போற மதீனாவுக்கு போயிடும்.
वाह वाह।
லைலத்துல் கத்ர் இரவு என்பது எந்த இரவு என்பதில் உலமாக்களுக்கிடையே கருத்து வேற்றுமை.
கதருடைய இரவு. அப்ப அந்த கதருடைய இரவுங்கிற பேர் எதனால வந்துச்சு?
பின்னாடி போடுவாங்க, பின்னாடி போடாங்க.
அப்படியா? சரி, கதருக்கே மானே
ம்.
அதற்கு எழுதணும் அவங்களுடைய நோக்கம். அப்ப லைலத்துல் கத்ருடைய இரவையில வணக்கத்திலும் இறை ஞானத்திலும் கழிக்கணும்.
वाह वाह क्या
மௌலாவை பத்தியும் பேசி கழிக்கணும்.
वाह वाह वाह
என்ன அதை பார்த்து ஆச்சரியப்பட்டு மலக்கள், ஏப்பா இப்ப மலாய்க்குமார்களும் இந்த ஆளும் மிஞ்சிட்டாங்க, இறைஞான ரப்ப பத்தி பேசி இறைஞானம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. நாம ஆரம்பத்தில் விஷயம் தெரியாம இந்த கூட்டத்தையா படைக்க போற அவர் ஆட்சேபனை செஞ்சாங்களங்க. அத்தாஜாலு ஃபிஹா மை யுஃப்ஸிது ஃபிஹா வயஸ்ஃபிகு திமா வ நஹனு நுஸப்பிஹு வ நுகத்திஸு லக. நாங்க இருக்கிறோம் உன்னை புகழ்பாடு துதி பாடுறது, நாங்க இருக்க இந்த ரத்தம் சிந்தரால ஃபசாது பண்ற கும்பலையா படைக்க போறேன்னு கேட்டாங்களே, அந்த தங்களுடைய சொல்ல வாபஸ் வாங்குறது மன்னிப்பு கேட்க வராங்களாம்.
अल्लाह अकबर,
அவங்க வரல, அல்லாஹ் இறக்கி வைக்கிறான்.
क्या बात, सुभान अल्लाह।
ஏன்னா இது ஒரு நாள் இல்லை, வருஷம் வருஷம்.
वाह
ஆதம ஆரம்பத்துல குறை சொன்ன நீங்க ஃபசாது பண்ற ஆளு ரத்தம் சிந்துற ஆளுன்னு சொன்னீங்களே, போய் லைலத்துல் கத்ர்ல பாருங்க. என்னுடைய வணக்கத்துல இப்படி ஈடுபட்டு இருக்கிறாங்க, என்னுடைய மாரிஃபா, அவனுக்கு மாரிஃபா வாடையும் கிடையாது.
जी वाह वाह क्या बात, सुभान अल्लाह,
மலாய்க்குமார்களுக்கு சுபுவும் குத்தூசும் தான். என்ன
बेशक।
ஆக மன்னிப்பு கேட்க வர்றாங்க. பொருதுமே அப்படிதான். மாதிரத்திய மாதிரத்துன்னு சொன்னா, ரப்பே நாங்க அவசரப்பட்டு அப்படி சொல்லிட்டோம், இன்னி ஜாயினும் ஃபில் ஹலீஃபான்னு நீ சொன்ன உடனே நாங்க எங்களுடைய சின்ன புத்தியினால ரத்தம் சிந்தரால் ஃபசாது பண்ற கும்பலையா படைக்க போறேன், உன்னை துதி பாட உன்னை புகழ் பாட நாங்க இருக்கிறது பத்தாதான்னு கேட்டோம். எங்களுடைய அவசர புத்தி. மனிதன் நீ ஏன் படைச்சேங்கிறது லைலத்துல் கத்ர்ல பார்க்கும்போது தெரியுது அப்படி.
वाह वाह
அதனால எங்களை மன்னிச்சாலும் மன்னிப்பு கேட்க வராங்களாம். என்ன நம்மளுடைய பாக்கியமே பாக்கியம், இந்த உம்மத்துடைய பாக்கியம்.
वाह वाह वाह
சுப்ஹானல்லாஹ். வா
வர்ரூஹு ஃபீஹா. மேலும் அவ்விரவில் ரூஹுல் குத்தூஸ் என்னும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இறங்குகின்றனர்.
மறுபடியும் வர்றாங்க. வா
वाह
இந்த இரவு முழுவதும் சாந்திமயமானதாக, தீமை, குழப்பம் ஆகியவற்றை விட்டு நீங்கியதாக இருக்கிறது என்றும் பொருள் கூறப்படுகிறது. ஹிய ஹத்தா மத்லஇல் ஃபஜ்ர்.
முடிஞ்சா? மின் உம்மத்தி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
सल्लल्लाहु अलैहि
உம்மத்தில் பிறந்ததன் காரணமாக.
இதுக்கு மேல சொல்லக்கூடாது.
ஆஹா
அந்த பெருமானாருடைய உம்மத்தில் படைத்தானே, ஆகையினால நமக்கு ஒரு இங்க தொண்டைக்கு மேல இருந்து வரக்கூடாது, உள்ள கல்புல இருந்து வரும்.
ஆ
என்ன கலெக்டர் ஆபீஸ் பியூன் நிமிர்ந்து நடக்கிறான். ஏன்பா நீ கலெக்டரா நெஞ்ச நிமித்தி நடக்கிற? நான் கலெக்டர், கலெக்டர் பியூன். விளங்குச்சுன்னா நாம யாரு? உலாமே முகம்மது, முகமது ரசூலுல்லாஹுடைய உலாம்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
நாம் எவ்வளவு ஆனந்தத்தோட இருக்கு.
ஆஹா ஹா கியா பாத்.
वाह वाह
சஹாபாக்கள் வறுமையில இருந்தாங்க, கஷ்டத்துல இருக்கிறாங்க, காதுக்கு செருப்பு இல்லை, தலையை மறைக்கிறது. சில ஜிஹாதுகள சஹாபாக்கள் வெயிலுடைய கொடுமையை கை வச்சு மறைச்சுக்கிட்டாங்க, காதுக்கு கந்த துணிகளை சுத்தி இருந்தாங்க. அவ்வளவு ஏழ்மை இருந்துச்சு. ஆனா என்ன இருந்துச்சுங்க, ஆனந்தம் அவர்கள் இருந்தது.
वाह
குஷி ஏ கே கூயே அஹ்மதே முக்தார் மே.
वाह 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 वाह
वाह वाह क्या बात।
ஒரே சந்தோஷம் என்னங்க, ஒன்னும் இல்ல, பரவசம் இல்ல, ரசூலுல்லாஹுடைய உம்மத்தா வந்துருக்கு.
वाह वाह
யாருக்கு அதை நினைச்சு உள்ள ஆனந்தம் இல்லையே அவன் மதிக்கலன்னு அர்த்தம். மூசா அலைஹிஸ்ஸலாம் தூசினா மலைக்கு போனாங்க, அல்லாஹ்ட்ட பேசிட்டு இருந்தாங்க. அஷ்ரஃப் அலி மௌலானா எழுதின சீரத்து nabi கிதாப் நஷ்ரு தீப், அதுல இந்த சம்பவத்தை எழுதியிருக்கிறார். பேச்சுக்கு இடையில அல்லாஹ்கிட்ட பேசும்போது, பேசிக்கிட்டே இருக்கும்போது அல்லாஹ் இடையில ஒரு செய்தியை சொன்னான். மூசாவே நல்லா கேட்டுக்கு, உங்க உம்மத்துக்கு சொல்லிவிடுங்க, உங்களுடைய உம்மத்துக்கு சொல்லிவிடுங்க, உங்க உம்மத்துல யாரா இருந்தாலும் சரிதான், என்னுடைய இறுதி nabi அகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஈமான் கொள்ளாத நிலையில் என்னை சந்தித்தால் அவனை நான் நரகிலே தண்டிப்பேன்.
ஸல்லல்லாஹு
விளங்குச்சா? யாருக்கு சொல்றான்டா? மூசா அலைஹிஸ்ஸலாம். உங்களுடைய உம்மத்துக்கு எச்சரிக்கை செஞ்சு விடுங்க, யாரா இருந்தாலும் என்னுடைய இறுதி nabi அகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஈமான் கொள்ளாத நிலையில் என்னை மறுமையில் சந்தித்தால் நான் தண்டிப்பேன்.
सल्लल्लाहु अलैहि वसल्लम।
ஆச்சுங்களா? அதை கேட்டவொடனே மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஒரு பெரிய சந்தோஷமா போச்சு. அந்த இறுதி nabi ஈமான் கொள்ளாட்டி தண்டனை இருக்குன்னு என் உம்மத்துக்கு சொல்ல சொன்னா அப்ப அந்த நபியுடைய அந்தஸ்து எப்படி, உயர்வு எப்படி விளங்குங்க? கணக்கு போட்டு இடம் போட்டான். உம்மத்தை பத்தி கேட்டாங்க, யாரெல்லாம் nabi அப்படின்னா உம்மத்து எப்படி, nabi அப்படின்னா அந்த உம்மத்து, அதையும் தெரிஞ்சுங்க முசா. அந்த இறுதி நபியுடைய உம்மத்து சுவனபதியில் பிரவேசிக்காத வரை ஏனைய நபிமார்களுடைய உம்மத்து சுவர்க்கத்தில் பிரவேசிப்பதை நான் ஹராமாக்கி விட்டேன்.
அல்லாஹ் கியா பாத்.
எப்படி இருக்கு?
அல்லாஹ் வாஹ் வாஹ். ஆஹா
என்ன நம்மளுடைய அந்தஸ்து, நம்மளுடைய அந்தஸ்து
वाह वाह सुभान अल्लाह,
நில தடுமாறி வாழ்ந்துருக்கு. முசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு சொன்னா பார்த்தோம், அந்த ஹபீப் நாயகத்துடைய உம்மத்து சுவர்க்கத்தில் பிரவேசிக்காத வரை ஏனைய நபிமார்களுடைய உம்மத்து சுவர்க்கத்தில் பிரவேசிப்பதை ஹராமாகி.
अल्हम्दुलिल्लाह।
கேட்டோன்னு முசா அலைஹிஸ்ஸலாம், யார்தான் இவ்வளவு சிறப்பு மிக்க அந்த உம்மத்துக்கு என்ன nabi ஆக்கிறேன்? அந்த உம்மத்துடைய சிறப்பை கேட்ட உடனே அந்த சிறப்பு மிக்க உம்மத்துக்கு என்ன nabi ஆக்கிறான்? என்ன allah சொன்னா, மூசாவே, அந்த உம்மத்து ரொம்ப காலத்துக்கு பின்னால வரும், அப்ப நீங்க இருக்க மாட்டீங்க. ஆகையினால அந்த உம்மத்துக்கு நபியா வர்ற வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்காது. ஆசையை விடுங்கண்டா. ஆசை விடுங்கிற வாசகத்தை நான் சேர்க்கிறேன் உங்களுக்கு விளக்குறதுக்கு. மூசா, நீங்க எந்த உம்மத்துக்கு நபியா வரணும்னு ஆசைப்படுறீங்களோ அந்த உம்மத்துக்கு கடைசி காலத்துல வரும், நீங்க அப்ப இருக்க மாட்டீங்க. ஆக அந்த உம்மத்துக்கு நபியா வரணும், நபியான்னு சொல்லிங்கன்னா அந்த வாய்ப்புக்கு வாய்ப்பு இடம் வாய்ப்பே இல்லை. விளங்குச்சுங்களா? அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் கொஞ்சம் தயங்கிட்டாங்க. அப்படியா ரப்பு, அப்ப ஒண்ணு செய்யலாம், எப்ப அந்த உம்மத்துக்கு என்ன நபியாக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லையே, அந்த நபியுடைய உம்மத்துல என்னை ஒரு நபராக ஆக்கி.
அல்லாஹ் அக்பர். அல்லாஹ்.
நஷ்ரு தீபுங்கிற கிதாபுல, சீரத்து nabi கிதாபுல அஷ்ரஃப் அலி தானவி ரஹ்மத்துல்லாஹி எழுதியிருக்கிறார், படிச்சு பாருங்க. யாரு கேட்கிறா? உலுல் அஸ்ம் சாஹிபே ஷரியத் முர்சலான nabi அவர்கள் கேட்கிறார்கள். இந்த உம்மத்துடைய உயர்வை கேட்ட உடனே அந்த நபியுடைய உம்மத்துல என்ன ஒரு அங்கத்தினராக ஆக்கி அல்லாஹ். அதனால்தான் இதை சொல்றது குஷி ஏ கே கூயே அஹ்மதே முக்தார்.
வா வா வா
மூசா அலைஹிஸ்ஸலாம் மாதிரி முர்சலான nabi இந்த நபியுடைய உம்மத்துல ஒரு நபராக அங்கத்தினராக வர பிரியப்பட்டார்களே, அந்த நபியுடைய உம்மத்துல நம்மை அல்லாஹ் நாம் கேட்காமலே அனுப்பிச்சாங்க.
வா வா வா
बड़ी सरकार में आए, बड़े दरबार में आए, मुबारक मोह में मुबारक क्या है, मुबारक रहमते आलम के हम दरबार में आए।
வா வா.
சுப்ஹான் அல்லாஹ், சுப்ஹான். நீங்க சொல்லும் போதுமா டேப் ரீல் இருக்குங்களே, அது பேசும்போது அது படிக்கும்போது பயான் நம்ம என் பயான திருப்பி சொல்லுங்க, கொஞ்சம் கூட ரசிக்காது. என்ன என்ன சொன்னாலும் அதுக்கு ரசிக்காது. அந்த மாதிரி நீங்க வெறும் டேப்பு நாடா ஆயிடக்கூடாது. கொஞ்சமாகின உள்ளத்துல உணர்ச்சியோட சொல்லு. நீங்க உணர்ச்சியோட சொன்னாதான் எங்களுக்கு உணர்ச்சி வரும். சொல்லு.
நண்பர்களே, நம் மகான் அவர்கள் கூறியபடி இந்த உம்மத்தில் பிறந்ததன் காரணமாக அல்லாஹ் தாலா நமக்கு உயர்ந்த அந்தஸ்தையும் பெரும் பாக்கியங்களையும் சிறப்புகளையும் அருள் புரிந்திருக்கிறானே, அந்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். நண்பர்களே.
அல்லாஹ் புகழ்ந்து குந்தும் ஹைர உம்மத். இதுக்கு மேல என்ன சொல்றது? குந்தும் ஹைர உம்மத், நீங்க தான் மேலான உம்மத். ஆனா பின்னாலே சைடுல விஷயம் சொல்லிட்டாங்க, ஏன் நீங்க மேலான உம்மத்து? உஹ்ரிஜத் லின்னாஸ், உங்களை மனித கோடிகளுக்காக தோற்றுவிக்கப்பட்டிருக்கு. தாமரூன பில் மஅரூஃபி வ தன்ஹவுன அனில் முன்கர், அந்த வகையில தான் நீங்க மேலான உம்மத்து. உஹ்ரிஜத் லின்னாஸ், நீ சுயநலமியா வாழ்ற, உனக்காக நீ வாழ்ற, உன் புள்ள குட்டிக்காக வாழ்ற. நான் ஆச்சு என் புள்ள குட்டியாச்சு, திண்டன உண்டன சாவு மௌத்து வந்தா ஆடு மாடு மாதிரி செத்து போயிடுவேன். இல்ல, உஹ்ரிஜத் லின்னாஸ், இந்த உயர்வான உம்மத்தை உன்னை படைச்சது எதுக்காக? மனித கோடிகளுக்காக. நீ என்ன செய்யணும்? தாமரூன பில் மஅரூஃபி வ தன்ஹவுன அனில் முன்கர் வ தூமினூன பில்லாஹ். है खाली खैर उम्मत खैर उम्मत बोले तो खैर उम्मत कैसा?
ஆ
उखरिजत लिन्नास आती है, தொடர்ல उखरिजत लिन्नास होता।
ஆஹா.
चलो,
அல்லாஹ். क्या बात।
डरने की बात, डरने की अल्लाह खैर उम्मत में लाए।